இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது திவ்ய தேச ஸ்தலங்களில் ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதிக்கு அடுத்து சிறந்ததாக கருதப்படும் ஆலயமும், 7 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பாடப்பட்ட ஸ்தலமும், 4000 திவ்ய பிரபந்தம் உருவாக காரணமான ஆலயமும், பஞ்சரங்க ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படும் ஆலயமும், பெருமாள் உத்தான சயன கோலத்தில் அருள்பாலிக்கும் ஆலயமும் ஆன கும்பகோணம் அருள்மிகு ஸ்ரீ கோமலவல்லி தாயார் சமேத சாரங்கபாணி பெருமாள் ஆலயம். வாருங்கள், இந்த பெருமாள் ஆலயம் பற்றிய முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் காணலாம். ஒருமுறை பிருகுமுனிவர் மகாவிஷ்ணுவின் பொறுமையை சோதிக்க எண்ணி அவரது நெஞ்சில் எட்டி உதைக்க முயன்றார். ஆனால் பெருமாள் அவரை எதுவும் சொல்லாததால் பெருமாளின் மார்பில் குடிகொண்டிருக்கும் மகாலட்சுமி தாயார் கோபமுற்று வைகுண்டத்திலிருந்து வெளியேறினார். இதனை கண்டு மனம் நொந்த பிருகுமுனிவர் ஒரு குடில் அமைத்து மகாலட்சுமி தாயாரை நோக்கி மன்னிப்பு கேட்டு அவரை தனக்கு மகளாக பிறக்க வேண்டி தவம் இருந்தார். மகாலட்சுமி தாயாரும் பூமியை அடைந்து அவருக்கு மகளாக அமிர்தவல்லி தாயாராக அமிர்த புஷ்கரணியில் தோன்றினார். இதனை சென்னை மயிலாப்பூர் மாதவ பெருமாள் ஆலய வீடியோவில் நாம் பார்த்தோம். அவ்வாறு பிருகுமுனிவருக்கு மகளாக பிறந்த மகாலட்சுமி தாயார் மாதவ பெருமாளை மணமுடித்தார். பின்னர் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு பிருகுமுனிவர் எட்டி உதைக்க முயன்ற விவரம் தெரிந்து மீண்டும் கோபித்துக் கொண்டு சென்று விட்டார். பின்னர் பிருகுமுனிவர் கடும் தவம் புரிந்து அடுத்த பிறவியில் மகாலட்சுமி தாயார் அவருக்கு மகளாக பிறக்க வேண்டும் என வேண்டினார். அடுத்த பிறவியில் பிருகுமுனிவர் ஹேமரிஷியாக பிறந்தார். மகாலட்சுமியை தனது மகளாக அடைய தவம் செய்தார். விஷ்ணு பகவான் அவரின் தவத்தில் மனமிறங்கி மகாலட்சுமி தாயாரை மகளாக பெற வரமளித்தார். இதனால் மகாலட்சுமி தாயார் 1000 தாமரைகள் பூத்திருந்த பொற்றாமரை குளமான மகாமக குளத்திலிருந்து வெளிவந்தார். இதனால் தாமரையிலிருந்து தோன்றியவர் என்று பொருள்படக்கூடிய கோமலவல்லி என்று பெயரிடப்பட்டார். பின்னர் விஷ்ணு பகவான் தனது தங்கும் இடமான வைகுண்டத்திலிருந்து குதிரைகள் மற்றும் யானைகள் பூட்டப்பட்ட தேரில் ஆராவமுதனாக பூமிக்கு வந்து தாயாரை திருமணம் செய்து கொண்டார். பெருமாள் வைகுண்டத்திலிருந்து இங்கு வந்து தேருடனே தங்கிவிட்டதால் இக்கோவிலின் கருவறை தேரின் அமைப்பை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தேர் சக்கரங்கள், யானை, குதிரை என இந்த கருவறையின் கட்டிடக்கலை நுணுக்கம் காண்போர் மனதை கொள்ளை கொள்ளும். பொதுவாக பெருமாள் சங்கு சக்கரத்துடன் மட்டுமே காட்சி தருவார். ஆனால் இந்த தலத்தில் சார்ங்கம் எனும் வில்லும் வைத்திருக்கின்றார். மூலவர் மற்றும் உற்சவர் என இருவருமே சார்ங்கம் வைத்திருப்பதனால் இந்த பெருமாளின் பெயர் சாரங்கபாணி என்று அழைக்கப்பட்டார்.
திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை 11 ஆழ்வார்களும் திருப்பதி வெங்கடாஜலபதியை 10 ஆழ்வார்களும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். 108 திவ்ய தேசங்களில் இவை இரண்டுமே அதிக ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலங்கள் ஆகும். அதற்கு அடுத்து இந்த கும்பகோணம் சாரங்கபாணி ஆலயமே அதிகபட்சமாக 7 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கின்றது. பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் இந்த தலத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவேதான் இந்த ஆலயம் ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதிக்கு அடுத்து சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த தலத்திற்கு வந்த திருமழிசை ஆழ்வார் பெருமாளை தொழுது மங்களாசாசனம் செய்தார். அப்பொழுது அவர் நடந்த கால்கள் வலிக்கின்றது என்றா பள்ளி கொண்டிருக்கின்றாய் என்ற பொருளில் பாடினார். அவருக்காக சுவாமி எழுந்தார். பெருமாளின் இந்த செயலை கண்டு மகிழ்ந்த திருமழிசை ஆழ்வார் அப்படியே எல்லா பக்தர்களுக்கும் காட்சி கொடு என்று வேண்டினார். சுவாமியும் அவ்வாறே அருளினார். முழுமையாக பள்ளி கொண்டிராமல் சற்று எழுந்த கோலத்தில் இருப்பதை உத்தான சயனம் என்று கூறுவர். பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் பலவிதமான சயனங்களில் காட்சி தருகின்றார். பெருமாள் இங்கு இந்த உத்தான சயன கோலத்தில் பள்ளி கொண்டிருக்கின்றார். பெருமாளை குறித்து 12 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த பாடல்கள் 4000 திவ்ய பிரபந்தம் என்று தொகுக்கப்பட்டுள்ளது என்பது அனைவரும் அறிந்ததே. நாதமுனி என்ற பக்தர் பெருமாளை வணங்க இந்த ஆலயம் வந்தார். அப்பொழுது சில பக்தர்கள் பெருமாளின் பெருமையை ஓராயிரத்துள் இப்பத்தும் என்று சொல்லி பாடினர். இதை கேட்ட நாதமுனி 1000 பாடல்கள் உள்ளதா என வியந்து மீதி பாடல்களை பாடும்படி அந்த பக்தர்களிடம் கேட்டார். ஆனால் அங்கிருந்தவர்களுக்கு தெரியவில்லை. பின்னர் நாதமுனியின் கனவில் தோன்றிய பெருமாள் திருநெல்வேலி அருகே அமைந்துள்ள நவ திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை அணுகினால் மீதி பாடல்கள் கிடைக்கும் என்றார். பின்னர் நாதமுனி அங்கு சென்று நம்மாழ்வாரை வணங்கி பெருமாளின் பாசுரங்களை 1000 பாடல்கள் தேடி வந்ததாக கூற, நம்மாழ்வாரோ 4000 பாடல்கள் உள்ளன என கூறி அவற்றை பாடினார். இவற்றை நாதமுனி தொகுத்தார். ஆழ்வார்கள் பல தலங்களில் மங்களாசாசனம் செய்த இப்பாடல்களின் தொகுப்பே 4000 திவ்ய பிரபந்தம் ஆனது. ஆழ்வார்களின் பாடல்களை தொகுக்க காரணமாக இருந்தவர் என்பதால் இந்த தலத்து சாரங்கபாணிக்கு ஆறாவமுதத்தாழ்வார் என்ற பெயரும் உண்டானது. ஆழ்வார்கள் தம் பிரபந்தங்களில் இப்பெருமானை குடந்தை கிடந்தான் என்று அழகுற அழைக்கின்றனர்.
பாதாள சீனிவாசர் மற்றும் மேட்டு சீனிவாசர் என்ற பெருமாளையும் இரண்டு அரிய கோலத்தில் தரிசிக்கலாம். திருமணத்திற்காக இத்தலம் வந்த பெருமாள் தாயாரிடம் விளையாடுவதற்காக பூமிக்கு கீழே ஒளிந்து கொண்டார். திருமாலை காணாத தாயார் கலக்கமடைந்தார். அதன் பிறகு அவர் முன் தோன்றிய பெருமாள் பின்னர் தாயாரை மணந்து கொண்டார். திருமால் ஒளிந்த இடமே பாதாள சீனிவாசர் சன்னதி என்றும், திருமணத்திற்கு பிறகு இவர் மேடான இடத்தில் மேட்டு சீனிவாசராக தாயாருடன் இந்த தலத்தில் அருள்பாலிக்கின்றார். பிரம்மச்சாரிகள் இல்லறத்தை தழுவிய பின்பே மேன்மை பெற முடியும் என்ற வாழ்க்கை தத்துவத்தை இந்த அமைப்பு உணர்த்துவதாக கூறப்படுகிறது. பெரும்பாலான திவ்ய தேச ஸ்தலங்களில் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் இந்த தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு சாரங்கபாணி பெருமாள் நேரடியாக வைகுண்டத்திலிருந்து வந்தவர் என்பதால் இவரை வணங்கினாலே பரமபதம் எனப்படும் முக்தி கிடைத்துவிடும் என்பதால் இங்கு சொர்க்கவாசல் தனியாக கிடையாது. இங்குள்ள உத்தராயண மற்றும் தட்சிணாயன வாசலை கடந்து சென்றாலே பரமபதம் கிட்டும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியே சென்றும், தட்சிணாயன காலம் என்று சொல்லக்கூடிய ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் சென்று பெருமாளை தரிசிக்கலாம். இதில் ஏதாவது ஒரு வாசல்தான் இங்கு திறக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல பொதுவாக திவ்ய தேச ஸ்தலங்களில் மூலவர் மட்டுமே பிரதானம் பெற்றிருப்பார். பூஜையின் போது அனைத்து அலங்காரங்களும் அவருக்கே செய்யப்படும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் உற்சவருக்கு மூலவருக்கான மரியாதைகள் செய்யப்படுகின்றன. அதாவது உற்சவர் மூலவரின் பொறுப்பிலிருந்து உபயமாக செயல்படுகின்றார். எனவே இந்த தலம் உபய பிரதான திவ்ய தேசம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்தலம் தாயாரின் பிறந்த வீடு என்பதால் பெருமாள் அவரை திருமணம் செய்து வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. எனவே இங்கு தாயாருக்கே முக்கியத்துவம் தரப்படுகிறது. தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை வணங்க வேண்டும் என்பது பொதுவான அம்சமாக இருந்தாலும் இந்த தலத்தை பொறுத்தவரை தாயார் சன்னதிக்கு சென்ற பிறகே பெருமாள் சன்னதிக்குள் செல்லும் வகையில் வடிவமைப்பும் செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. காலையில் நடை திறக்கும் பொழுது செய்யப்படும் கோமாதா பூஜையை தாயார் சன்னதியில் நடத்தப்பட்ட பிறகே சுவாமி சன்னதியில் நடக்கின்றது. லக்ஷ்மி நாராயணசுவாமி என்னும் பக்தர் இந்த சாரங்கபாணி பெருமாள் மீது அதீத பக்தி கொண்டிருந்தார். அவர் இந்த ஆலயத்தின் கோபுரத்தை கட்டியதோடு அல்லாமல் இறுதி காலம் வரையில் இந்த இறைவனுக்கு தொண்டு செய்து வந்தார். அவருக்கு குழந்தைகள் கிடையாது. ஒரு தீபாவளி அன்று அவர் பெருமாளின் திருவடியை அடைந்தார். அவருக்கு திதி செய்ய குழந்தைகள் இல்லாமல் போனால் நரகம் செல்ல வேண்டி வரும் என்று அவர் இறக்கும் தருவாயில் எண்ணி அவர் வருந்தியது பெருமாளுக்கு தெரிய வர அந்த பக்தருக்கு தானே மகனாக இருந்து இறுதிச் சடங்குகள் செய்தார் சாரங்கபாணி. இது நடந்த மறுநாள் கோயிலை திறந்து பார்த்த பொழுது பெருமாள் ஈர வேட்டியுடனும் மாற்றிய பூணூலுடனும் தர்ப்பைகளுடனும் காரியம் செய்து அந்த கோலத்தில் காட்சியளித்தாராம். இன்றளவும் தீபாவளி அன்று உச்சி காலத்தில் அந்த பக்தருக்கு சாரங்கபாணி திதி கொடுக்கும் நிகழ்ச்சி நடக்கின்றது. ஆனால் இதை பக்தர்கள் பார்க்க முடியாது என்று கூறுகின்றார்கள். இங்குள்ள கோபுரத்தில் நாட்டிய சாஸ்திரத்தின் 108 கரண வகைகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருப்பது நமது கண்களை கவருகின்றது. அட்சய திருதிகை, கருட சேவை, சைத்திர பிரம்ம உற்சவம், பவித்ரோற்சவம், ஏகாதசி ஜேஷோத்சவம், சங்கரமண உற்சவம், வசந்த உற்சவம், மாசிமக தெப்பம், வைகுண்ட ஏகாதசி, உரியடி உற்சவம், நவராத்திரி, தீபாவளி, ஐப்பசியின் பொழுது ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண சுவாமியின் ஸ்ரதார்த்தம், கார்த்திகை தீப உற்சவம், ஊஞ்சல் உற்சவம், பகல் 10 மற்றும் ராப்பத்து உற்சவங்கள், ரத சப்தமி, தை திருக்கல்யாணோற்சவம் என பல்வேறு விழாக்கள் இந்த ஆலயத்தில் நடந்த வண்ணமே உள்ளது. இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் புன்னை மரம், ஸ்தல தீர்த்தம் மகாமக குளம் மற்றும் காவிரி தீர்த்தம். இந்த ஆலயத்தில் பஞ்சராத்திர ஆகம விதிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. இந்த ஆலயம் வடகலை மரபை பின்பற்றுகின்றது. இது வடகலை மரபின் கோட்டையாக இருந்து வருகிறது என்றும் கூறப்படுகிறது. ஸ்ரீரங்கரின் புகழை கூறும் பஞ்சராத்திர திருத்தலங்களில் ஒன்றாகவும் இந்த கோயில் விளங்குகிறது. இந்த ஆலயம் ஒரு தீர்த்தஸ்தலம் என்பதால் மூலவரை மகாமகத்திற்கு வரும் நதி தேவதைகளும் தேவர்களும் வணங்கியபடி காட்சி தருவதை காணலாம். சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் பின்னர் வந்த பல்வேறு மன்னர்களால் மேம்படுத்தப்பட்டது. இது 12வது திவ்ய தேச ஸ்தலம் ஆகும். பெருமாள் வைதிக விமானத்தின் கீழ் குடிகொண்டிருக்கின்றார். இந்த சாரங்கபாணிக்கு பயத்தம் பருப்பு, வெல்லம் மற்றும் நெய் கொண்டு தயாரித்து படைக்கப்படுவதற்கு கும்மாயம் என்று கூறுகிறார்கள். கோமலவள்ளி தாயாருக்கு திருமஞ்சனம் செய்து புடவை சாற்றி வழிபட்டால் பெண்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் இறைவனையும் இறைவியையும் ஒரு சேர வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். அதேபோல் மகப்பேறு கிட்டாத தம்பதியர் இந்த திருக்கோவிலில் பெருமாள் சன்னதியில் உள்ள சந்தான கிருஷ்ண விக்கிரகத்தினை பூஜனை செய்வதன் மூலம் புத்திர பாக்கியம் பெறலாம் என்பதும் நம்பிக்கை. யோக நரசிம்மர், வத நரசிம்மர், யுத்த நரசிம்மர், அவதார நரசிம்மர், காளிங்க நர்த்தனர், கஜேந்திர மோட்சம், வேணுகோபாலர், வைகுண்டநாதர், வாமன அவதாரம், பாதாள ஸ்ரீனிவாசர், மேற்று ஸ்ரீனிவாசர், சேனை முதல்வர், தேசிகர், நாயக்கர், ஆழ்வார்கள், திருமலை நம்பி சதுர்வேதம் சதக்ரது நாவல் பாகம், ஐயா குமாரதாத தேசிகன் ஆகிய கடவுள்களையும் நாம் இங்கே தரிசிக்கலாம்.
ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 9 மணி வரை. இந்த ஆலயம் கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் லொகேஷன் லிங்க் உங்களுக்காக டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்களும் இந்த ஆலயத்திற்கு உங்கள் குடும்பத்துடன் சென்று ஸ்ரீ சாரங்கபாணி மற்றும் கோமலவல்லி தாயார் அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமோ நாராயணாய.